இந்திய அளவில் பொருளாதாரத்தை உயர்த்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறைக்கு முறையாக சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும், இத்துறையினரின் நலன்களை பாதுகாக்கும் கட்சிக்கு மட்டுமே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆதரவு அளிக்கப்படும் என்றும் ஆல் இந்தியா நெட்வொர்க் அசோசியேஷன் அதிரடியாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பின் நிறுவன தலைவர் மனோகரன் கூறுகையில்,
வணக்கம். மல்டி லெவல் மார்க்கெட்டுங்கிற துறையை சார்ந்தவர்கள் நாங்கள். நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்கிற அமைப்பு பதினாறு ஆண்டு முடித்து பதினேழு ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த அமைப்பு இந்தியா மட்டுமல்ல, வெளிநாட்டில் கூட பரவி உள்ளது. கோடிக்கணக்கான மக்கள் இந்த வியாபாரத்தை செய்கிறார்கள். இந்த வியாபாரத்தை செய்யும் போது எல்லாருக்கும் ஒரு எண்ணங்கள் இருக்கும், இது எப்படிப்பட்ட வியாபாரம், இதுக்கு ஒரு சங்கமா அப்படின்னு எண்ணங்கள். ஒரே ஒரு விஷயம்தான், எந்த வியாபாரத்திலும் நீங்கள் பார்க்கலாம், பிளாக்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அதாவது வரவு செலவுல மோசடி பண்றாங்க, ஆஹ் சரியான கணக்கு காட்டல அப்படின்னு. நாங்கள் முதல்ல இந்த வியாபாரத்துல அத்தனை கவர்மெண்ட் சொல்லக்கூடிய அத்தனை லைசன்ஸும் வாங்கிக்கிறோம். அவங்க எதை சொன்னாலும் அந்த லைசன்ஸும் வாங்குறோம். எல்லா வரிகளையும் கட்டுறோம், டிடிஎஸ், ஜிஎஸ்டி எல்லாமே கட்டுறோம். அதே போல ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறோம்னு சொன்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு என்னெல்லாம் லைசன்ஸ் வாங்கணுமோ அதை வாங்கிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு மார்க்கெட்ல எப்படி ஒரு பேர் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இதுவெல்லாம் ஒரு தொழிலா அப்படின்னு சொல்றாங்க. எதை பா எதை வச்சு நூறு சதவீதம் சரியாக நடக்கக்கூடிய தொழில் வச்சு. அதாவது இன்னைக்கு நாட்டினுடைய பொருளாதாரத்தையே மிகப்பெரிய அளவுல உயர்த்தக்கூடிய தொழில் துறை. தனி மனிதனுடைய வருமானத்தை உயர்த்தி அவருடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய துறை. எங்களுக்கு இதை மாதிரி ஏன் பேர் வருகிறது என்று சொன்னால், நிறைய டூப்ளிகேட் கம்பெனி எங்க மாடல்ல எங்க பயன்படுத்தி இதில் வராங்க. நாங்க வந்து என்ன சொல்றோம், மாசம் மாசம் ஒரு வருமானம் வரும் உங்களுக்கு இது நாம சொல்றோம்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க முறையை பயன்படுத்தி மிகப்பெரிய லாபம் கொடுக்குற மாதிரி காட்டி ஒரு லட்ச ரூபா நீங்க கட்டினால் நாங்க வந்து இருபது பெர்சன்ட் முப்பது பெர்சன்ட் தரோம் அப்படின்னு சொல்றத வச்சு நிறைய ஏமாற்று கம்பெனிகள் இந்த துறையில வந்ததுனால எங்களுடைய பெயர் கெடுது. இதை தான் நாங்க வந்து என்ன சொல்றோம்னா, இதுக்கு ஒரு வரைமுறை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல தொடர்ந்து போராட்டங்கள், ஊர்வலம், ஆஹ் உண்ணாவிரதம், பிரச்சாரங்கள் தொடர்ந்து பதினேழு ஆண்டு காலமாக செய்து கேரளால இதை ஏற்றுக்கொண்டு அங்க ஒரு சட்டத்தை ஏற்றுக்கிறாங்க. சரியான கம்பெனிகள் மட்டுமே அங்க வர முடியும், மற்ற கம்பெனி வர முடியாது.
எங்களுடைய ஆதரவு ப்ராடக்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனிக்கு ஆதரவு. இதை மாதிரி மோசடி கம்பெனிகளுக்கு எதிர்த்தும் நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம். இப்போ எங்களுடைய கூட்டம் வந்து என்ன முடிவு எடுத்துக்கிறோம்னா, போராடி பார்த்தோம், எல்லா ஜனாதிபதி, கவர்னரு, ஜன பிரதமர், முதலமைச்சர் எல்லாருக்கும் கடிதம் எழுதி பார்த்தோம், ஒரு விடிவு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இப்பொழுது ஒரு இந்த எலெக்ஷன்ல முதல் தவணை, அதாவது முதல்ல டெஸ்ட் பண்றோம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி எலெக்ஷன்ல இந்த தடவை யார் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்றாங்களோ, அதாவது மூணு கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஒண்ணு, ப்ராடக்ட் கம்பெனி செய்யக்கூடிய நல்ல கம்பெனிகளுக்கு முழு அங்கீகாரம் கொடுக்கணும். ரெண்டு, இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியில ஏமா தொடங்கவே முடியாத அளவுல ஒரு சட்டம் போடணும். அதுல ஏமாந்தவங்களுக்கு ஒரு குறுகிய காலத்துல நிதி அவங்களுடைய நிதி கிடைக்கிற மாதிரி ஒரு வாரியம் அமைக்கணும். மூணு, எங்களுக்குன்னு ஒரு தனி வாரியம், நல வாரியம் அமைக்கணும். நாங்க இப்போ இதை எந்த கட்சி ஆதரிக்குதோ அந்த கட்சியை நாங்க இறங்கி நின்று வேலை செய்வதற்கு முடிவெடுத்தோம். நாங்க ஒரு சின்ன அமைப்புன்னு எல்லாரும் நினைப்பாங்க. எங்களுடைய அமைப்பு எப்படிப்பட்டதுன்னா, நேரடி மக்கள் தொடர்புல இருக்கக்கூடிய துறை எங்களுடைய துறை. நீங்க எந்த தெருவில் வேணாலும் எடுத்திருக்கோ ஒரு நபர் இருப்பார். எல்லா தொகுதியிலையும் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் எந்த தொகுதி எடுத்துட்டாலும் எங்களால ஒரு அங்க ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான பேரை காட்டும். பேச்சு திறமை எங்களுக்கு நல்ல பேச்சு திறமை உள்ள துறை எங்க துறை. அதாவது படித்தவர்கள், படிக்காதவர்கள், இருபது வயசு, முப்பது வயசு, நூ எண்பது வயசு, ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எப்படி இருந்தாலும் இத்துறையில் செய்யலாம். வேலை செய்தால் காசு உண்டுங்கிறது நூறு சதவீதம் சரியான ஒரு துறை எங்களுடைய எங்களுடைய துறை. அதுக்குதான் நாங்கள் இந்த தடவை இதை பயன்படுத்தியிருக்கிறோம். நாங்கள் இது பயன்படுத்திய பிறகு எங்களுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக, அதாவது நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் மீட்டிங் பண்ணிட்டோம். அங்கே முப்பத்தெட்டு மாவட்டம், இங்கே எப்படி முப்பது தொகுதி இருக்குதோ அதே போல அங்கே மாவட்டம் தோறும் மீட்டிங் போட்டோம். மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். எல்லா கட்சியும் எங்களை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அதே போலதான் பாண்டிச்சேரியும் நாங்கள் வந்து எதிர்பார்த்து இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கு இங்க ஒரு ஏற்பாடு பண்ணி இங்கேயும் எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நாங்கள் காட்டுறோம். எந்த கட்சி எங்களுக்கு எங்க கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறதோ அந்த அதற்காக நாங்கள் கடுமையாக உழைப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். பிரச்சார பீரங்கி என்று சொல்லுவாங்க, அது எங்க மக்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்க. ஜெயிக்க வைக்கக்கூடிய அணியாக, அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அணியாக எங்களுடைய அணி இருக்கும். ஏன்னா நாங்க யாரையும் யாரை இல்லாததை கேட்கல, மக்களை ஏமாற்றக்கூடிய கம்பெனிகளை தடை பண்ண சொல்றோம். இது இதோட அரசு வந்து சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல. அந்த ஏமாற்றிய கம்பெனிகளுக்கு ஒரு சரியான வரைமுறை பண்ணி அந்த வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்க ஒரு சின்ன அமைப்பு, நாங்களே வாங்கி கொடுக்குறோம். நிறைய கம்பெனில இருந்து ஏ ஏமாத்துறோம். அப்போ ஒரு அரசு நினைத்தால் ஒரு விடிவு கிடைக்கும். இந்த ஒண்ணு தான் நாங்க வைக்கிறோம். தனி மனித பொருளாதாரத்தை உயர்த்தலாம், நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தலாம், வேலையில்லா திட்டத்தை ஒழிக்கலாம், கம்ப்ளீட்டா போ போக்கடிக்க முடியும். அதனால இதுக்கு வந்து ஒரு விடிவு கேட்டுதான் நாங்க தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில தான் இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரியில எங்களுடைய மீட்டிங். இல்ல, நாங்க புதுச்சேரி இல்லை சார், இன்னும் இந்தியா முழுவதுமே இது பண்ண போறோம். நாங்க இந்தியர்கள். அப்போ தமிழ்நாடுல இப்ப மீட்டிங் பண்ணா, நாங்க புதுச்சேரியில இதுக்கு முன்னாடி அஞ்சு மீட்டிங் போட்டுருக்கோம். இது ஒரு பெரிய மீட்டிங்கா பண்ண காரணம் இங்கேயும் எலெக்ஷன் வர்றதுனால அதை இந்த இடம் முடிவு. மத்த இல்ல இல்ல சார், எந்த கட்சியெல்லாம் கிடையாது. எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறதோ அந்த கட்சி தான். நாங்க அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அல்ல. இந்த தடவை எங்க கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிக்கு நாங்க ஏற்றுக்கொள்வோம். இங்க ஒரு கட்சியா இருக்கலாம், தமிழ்நாட்டுல வேற கட்சியா இருக்கலாம், இன்னொரு மாநிலத்துக்கு போகும்போது அங்க வேற கட்சியா இருக்கலாம். நாங்க இந்தியா முழுவதுமே பரவி இருக்கிறோம் சார். அதனால எங்களுக்கு அந்த இதே இல்லை, எங்களுக்கு கட்சியெல்லாம் கிடையாது சார். இந்த தேர்தலுக்கு மட்டுமே நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம். வேற எதுவுமே இருந்தாங்க ஒரு கட்சியில போய் சேரதுக்கோ இதெல்லாம், ஏன்னா நாங்க பல கட்சியில எங்க உறுப்பினர் இருக்காங்க. அதாவது இந்த தேர்தலை எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிக்கு பாண்டிச்சேரியில ஒரு கட்சி ஆதரிக்கிறதா அதை நாங்க ஆதரிக்கிறோம், இறங்கி விட்டு பிரச்சாரம் செய்வோம். தமிழ்நாட்டுல வேற ஒரு கட்சியா இருந்தா அதை ஆதரிக்கிறோம், அதுக்கு பிரச்சாரம் செய்வோம். இதுதான் சார் எங்களுடைய சார். கோடிக்கணக்கான பேர் நம்ம எங்க அசோசியேஷன் இருக்காங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம் எவ்வளவு கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு. யாருக்கும் எந்த வித காசும் கொடுக்காமல் இது வரைக்கும் நாங்க எல்லா இடத்துலையுமே மீட்டிங் வந்து ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி கூட எவ்வளவு கஷ்டம் இருக்கு. ஏன்னா நாங்க அவ்வளவு நொந்து போயிருக்கிறோம். ஒரு சரியாட்டு நாங்க கடுமையா உழைக்கிறோம், சரியான ப்ராடக்ட் கொடுக்குறோம் மக்களுக்காக. உண்மையில அந்த ப்ராடக்ட் தான் கிடைக்காத ஒரு ப்ராடக்ட் அப்படியெல்லாம் வச்சிருக்கிறோம். நிறைய பேருக்கு நன்மை செய்து கூட எங்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் மேல வர்றதுக்கு அவ்வளவு போராட வேண்டும். அதனால் நீங்க ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம் எப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வருதுன்னு பாருங்க. கண்டிப்பாக நாங்க கேரண்டி கொடுப்போம் சார். இந்தியா முழுவதும் எந்த மாநிலத்திலையும் எங்களுக்கு அந்த கூட்டம் இருக்கு. அதனால கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியாட்டு நாங்கள் கொண்டு வருவோம். பாண்டிச்சேரியை ஒரு மிகப்பெரிய சக்தி உள்ள எங்க மக்கள் வந்து பாண்டிச்சேரியில அதிகமான பேர் இருக்கிறாங்க. அதனால அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. எங்களுடைய வெற்றி, எங்களுடைய எங்களால் அவங்களுக்கு கிடைக்கிறது நூறு சதவீதம் நாங்க கேரண்டி.
விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை அருகே.